இனி பக்தியிலும் ஆசையில்லை, முக்தியிலும் ஆசையில்லை, கந்தனுக்கு அன்னை உன்மேல் காலம் முழுதும் ஆசை, எனக்கு காலம் முழுதும் ஆசை, என் தாயே வாமா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. எப்படி என்றால், துர்கா நகருக்கு வந்தவுடனேயே வலுச்சண்டையும் வம்பும் வழக்கும் தான். முன்னர் வெளியிட்ட பதிவில் சொல்லியிருக்கின்றேன். எதிராளிகள் அரசியல் செல்வாக்குடன் 4-5 பேராய் காவல் நிலையத்தில் இருப்பார்கள். சில சமயம் எனது கணவர் மட்டும் தனியாளாய் போக நேரிடும். காவல் நிலையத்திற்கு தனியாய் செல்லக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த விஷயங்கள் அப்பொழுது நினைவில் வரும். நான் என் அன்னையை சரணடைவேன். பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி, அம்மா, உன்னை விட்டால் எனக்கு இந்த ஊரில் எவரும் இல்லை, நீதான் தாயே என் கணவருக்கு துணையாக செல்ல வேண்டும் என்று முறையிட்டு அழுவேன். அன்னையும் துணைக்கு சென்று விடுவாள். எப்படி என்கிறீர்களா? வீட்டிற்கு வரும் என் கணவர் மகிழ்ச்சியுடன் வருவார். என்ன என்று கேட்டால், காவல் நிலையத்திற்கு சென்றேனா, எனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் வேறொரு விஷயமாக காவல் நிலையம் வந்திருந்தார். என்னை கண்டவுடன் விவரம் அறிந்து பிரச்சனையை சுமூகமாய் முடித்து வைத்தார். அவர் இந்த வட்டாரத்தில் பெரிய மனிதர். எதிராளிகள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு சென்றார்கள் என்பார். நானும் அவர் எப்படி இருந்தார் என்று கேட்க, நெற்றியில் நாமம் போட்டிருப்பார், சிறந்த பெருமாள் பக்தர் என்றார். எனக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாய் விவரம் புரிந்தது. ஏனென்றால் சுயம்பு துர்க்கை வளர்ந்து வரும் இடத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் திருநீர்மலை என்னும் தொன்மையான கோவில் உண்டு. ரங்கநாதர் பள்ளி கொண்டிருப்பார். தங்கையின் சிபாரிசில் அண்ணன் வந்து உதவி செய்தார் என்று எண்ணிக்கொண்டேன். ஏனென்றால் சிவனை வழிபடும் குடும்பமாய் இருந்தாலும் எல்லா தெய்வங்களுக்கும் குறையின்றி பூஜை செய்யும் வழக்கம் எனக்கு உண்டு. பூஜைகளை மிகவும் பிரியமுடன் செய்வேன். அதனுடைய பலன்கள் எங்களுக்கு இன்றளவும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் அன்பர் ஒருவர் திருவிழாவிற்கு அழைப்பு விடுத்திருந்தார். வெகு தூரம் என்னால் எங்கும் போக முடியாது. என் அன்னையை விட்டும் என்னால் செல்ல முடியாது. திருவிழாவின் முதல் நாள் எனது அன்னை என்னையும் என் கணவரையும் அழைத்து கொண்டு அந்த ஊருக்கு போகும் ரயிலில் ஏறுவது போல் ஒரு கனவு. அன்றிலிருந்து என்னால் 4-5 நாட்கள் எந்த ஒரு பதிவும் வெளியிட முடியவில்லை. பிறகு அன்னை வீட்டிற்கு வந்ததை உணர்த்திய பின்புதான் என்னால் இயல்பு நிலைக்கு வர முடிந்தது. இந்த ஒரு விஷயம் மட்டுமல்ல, இப்படி நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது என் வாழ்வில். போன ஜென்மத்தில் நிறைய புண்ணியமும் கொஞ்சம் பாவமும் பண்ணியிருப்பேன் போலும். என் அன்னை எனக்கு மட்டும் அருள்பவள் இல்லையே. நம்புவர்களுக்கு சுயம்பு துர்க்கையின் அருள் என்றும் உண்டு. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.